ஹாய், வணக்கங்க. நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது online apps, online games, betting ஆப்ஸை பற்றி தான். இதை பற்றி தொடர்ந்து வந்து நம்ம கடந்த சில ஆண்டுகளாகவே கேசஸ் போடுறாங்க, அதுக்கான அமெண்ட்மெண்ட்ஸ் வருது, நிறைய பேர் அதுக்காக வாதாடுறாங்க. ஆப்ஸ்லேருந்து அவங்க சைட்லேருந்து வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் என்ன நடந்திருக்குன்னா, நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஃபேமஸான செலிப்ரிட்டிஸ் அவங்க மேலே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கேஸ் போட்டிருக்கு. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானவர்கள் பார்த்தீங்கன்னா vijay devarakonda, prakash raj and rana daggubati அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஆர்டிஸ்ட் செலிபிரிட்டிஸ் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் மேலே இந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. லீகலி இந்த ஆன்லைன் கேம்ஸை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கேம்ஸ் நம்மளுடைய இந்தியாவில் பல ஸ்டேட்ஸில் வேலிடாக இருக்குது, அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கு, சட்டப்படி செல்லும். ஆனால் இது நம்ம எத்திக்கலி, நம்ம மோரலி ஒரு சொசைட்டியை பற்றி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி கேர் பண்ணிக்கக்கூடியவங்க அப்படி நம்ம யோசிச்சோம்னா, இது கண்டிப்பாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தெலுங்கானா ஆந்திரா மட்டும் இல்லாமல் என்டையர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த big big stars like Vijay Deverakonda, Rana Daggubati, Prakash Raj போன்றவர்களோட followers இருப்பாங்க. பயங்கரமான ஒரு ஃபேன், கிரேசியஸ்ட் ஃபேன்ஸ் இருப்பாங்க. என்னுடைய எனக்கு பிடிச்ச என்னோட ஹீரோ அவர் வந்து இதை ப்ரமோட் பண்ணுறாரு, so I can also do it அப்படின்னு இந்த ட்ராப்புக்குள்ளே விழுந்துடுறாங்க. தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அங்கே இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க ஆன்லைன் கேம்ஸுக்காக, பெட்டிங் ஆப்ஸ்க்காக. ஆக்சுவலி இந்த பெட்டிங் ஆப்ஸுக்காக அவங்க நடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுமா, இல்லை இந்த பெட்டிங் ஆப்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும். அதுக்காக ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வச்சு அவங்க இந்த இதை பற்றி போலீஸ் என்கொயரி பண்ணி அதற்கு பிறகுதான் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர முடியும். இப்போ இந்த கேஸ் வந்து இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கொண்டு வந்திருந்தாலும் கூட இந்த இன்வெஸ்டிகேஷன் இப்போ தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சீனியர் கவுன்சில்ஸ் அட்வொகேட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் ஆன்லைன் கேம்ஸை பற்றி வந்தாச்சுன்னா முதல்ல இதுக்கு இதனால பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்டர் வந்து இந்த கேம்ஸை ப்ரமோட் பண்ணுறதுனால I'm losing a lot of money, எனக்கு வந்து என் கையில் இருக்கிற நிறைய பணம் நான் இழந்திருக்கேன். இப்போ தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்த்தோம், நிறைய குடும்பங்களில் இந்த ஆன்லைன் கேம்ஸ் விளையாடி அவங்க சூசைட் அட்டன் பண்ணுற வரைக்கும் நிறைய பேர் உயிரை பறிக்கிற அளவுக்கு இந்த கேம் போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது யாராவது இதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதை பற்றி விசாரித்து அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு பிறகுதான் இந்த கேம்ஸை எப்படி நம்ம தடுக்கணும், இதுக்கு காரணம் இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் இந்த செலிப்ரிட்டிஸா இல்லை வந்து இந்த ஆப்ஸ் மேக்கர்ஸா, இதை ப்ரமோட் பண்ணுற மற்ற ஆன்லைனில் இதை கொண்டு வரக்கூடியவங்களா அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டும். இப்போது எனக்கு ஒரு நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வை ஒன்லி செலிப்ரிட்டிஸ்?
நாம பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா பான் பராக், இந்த பான் மசாலா, ஆல்கஹோல் பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு டிஷர்ட், அந்த மாதிரி டிஷர்ட் போட்டு அதை எல்லாத்தையுமே ப்ரொமோட் பண்ணக்கூடிய பிக் ஸ்டார்ஸ் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை, மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் இருக்கக்கூடியவங்க முக்காவாசி இளைஞர்கள் இப்போ இது பின்னாடி தான் இருக்கிறாங்க. நிறைய பேரோட வாழ்க்கையோட வாழ்க்கையை தொலைக்கிறதுக்கு இந்த ஆன்லைன் ஆப்ஸ், இந்த பெட்டிங் ஆப்ஸ் வந்து காரணமாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம், நம்மளுடைய கிரிக்கெட்ல எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்மளோட தலை தலைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தோனி அவர்கள், அவங்க வந்து ஒரு ஏர்போர்ட்ல உட்காந்து சும்மா கேஷுவலா அவங்க ஒரு கேண்டி கிரஷ் விளையாடுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியே வந்துச்சு. அவங்க கேண்டி கிரஷ் விளையாடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பல கோடி அவரோட ஃபேன்ஸ் எங்க தலையை வந்து தோனியை வந்து கேண்டி கிரஷ் விளையாடுறாங்க, அதனால நாங்களும் வந்து இது விளையாடணும், அதை டவுன்லோட் பண்ணி அவ்வளோ பேருக்குள்ள அது போய் சென்றடைஞ்சிருக்கிறது. அப்படின்னா ஒரு பெரிய ஃபாலோயிங் இருக்கக்கூடிய செலிபிரிட்டி நாம என்ன செய்கிறோம், புதுவெளியில நம்ம வந்து மக்களுக்கு என்ன கொண்டு போய் சேர்க்கிறோங்கிறத பத்தி கண்டிப்பா யோசிக்கணும். இப்போ இந்த கேஸை பத்தி prakash raj பேசியிருந்தார். அவர் மேல கேஸ் போட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸ், இது ஆக்சுவலி கேம்பிளிங் ஆக்ட்ன்றது ஒன்று கொண்டு அமெண்ட்மெண்ட் செய்யப்பட்டது. இந்த அமெண்ட்மெண்ட் பண்ண இந்த ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் போடப்படும். இந்த ஒரு செலிபிரிட்டி இத்தனை ஆண்டுல இந்த கான்ட்ராக்ட்ல எங்களோட இந்த ஆப்ஸுக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்றது. prakash raj அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை எனக்கு பணம் கொடுத்தாங்க, நான் அதுக்காக ஒர்க் பண்ணேன், பட் அது வந்து when I realise it is not good for the society அப்படின்ற போது அதை நான் வேண்டாம் அப்படின்னு அவங்க கிட்ட பேசினேன். But the thing is legally அவர் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்காக அவர் ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க வித் the apps company. அந்த கான்ட்ராக்டுக்குள்ள அந்த பீரியட் அந்த பீரியடு ஸ்டில் ஆக்டிவா இருந்ததுன்னா, பிரகாஷ் ராஜோட அந்த கான்ட்ராக்ட் பீரியட் ஆக்டிவா இருந்தா கண்டிப்பா prakash raj மேல நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ rana daggubati பாத்தீங்கன்னா இதை எப்படி ஃபேஸ் பண்றாரு, இதை எப்படி பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அவங்களுடைய டீம் rana daggubatiயோட கவுன்சில் அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, இது லீகலி வேலிடான ஒரு ஸ்கில்டு கேம், அதனால என் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. rana daggubati தரப்புல இருந்து தெரிஞ்சு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் மணி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நமக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃப்ளோ இருக்குது. நாம இந்த ஆன்லைன் கேம்ஸுக்கு பெட்டிங் ஆப்ஸ்க்காக நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம இன்ஸ்பயர் பண்ணுறோம் அதர்ஸ் அப்படின்றது காரணத்துக்காக ஆப்ஸுக்கு நமக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மளுடைய சொசைட்டியில் ஒரு இரஸ்பான்சிபிளாக நம்மளோட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தங்க இந்த கேம் விளையாடினா, நம்ம குடும்பத்தில் நாம இந்த மாதிரி ஒரு கேம் விளையாடி நம்ம கிட்டே இருக்கிற பணம் எல்லாம் லூஸ் பண்ணா நம்மளால அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத ஆன்லைன் கேம்ஸ்ல விளையாடக்கூடிய செலிபிரிட்டிஸ் திங்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த இந்த மாதிரி சொசைட்டிக்கு எதிரான எவ்வளவுதான் கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி சொசைட்டிக்கு எதிரான விஷயங்களுக்கு அவங்க துணை போக மாட்டாங்க, அவங்க அதை செய்ய மாட்டாங்க. I think foreigner யாரோ, I forget his name actually, அந்த ஃபாரினர் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி அவர் ஒரு இடத்துல வந்து ப்ரெஸ் மீட்ல பேசும்போது அவரோட டேபிள் மேலே ஒரு பர்டிகுலர் பிராண்டு கூல் ட்ரிங்கோட பாட்டில் வச்சுருந்தாங்க. அந்த பாட்டில் அங்கே இருக்கிறத அவர் பார்த்த உடனேயே அந்த பாட்டில் அங்கிருந்து எடுத்து கீழே வச்சுட்டு அந்த இடத்துல வாட்டர் ரீப்ளேஸ் பண்ணி அவர் அந்த ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணார். இது பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த பிராண்ட் பர்டிகுலர் பிராண்டோட மக்களுக்குள்ள போயிருக்கக்கூடிய அந்த ரீச் கீழே இறங்கினாலும் கூட மக்களுக்காக ஒரு நல்ல விழிப்புணர்வு, நீங்க வந்து இந்த மாதிரி கூல்ட்ரிங்க் எல்லாம் குடிக்காதீங்க, பதிலா நல்ல வாட்டர் குடிங்க அப்படிங்கிற மாதிரி அதை அவர் சொன்ன மாதிரி மக்களுக்குள்ள அது போய் சேர்ந்தது. ஸோ நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் லைக் மக்களுக்காக யோசிக்கிறவங்க, நாட்டு மக்களோட நலனை பற்றி திங்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹோப் எனக்கு தெரிஞ்சு தெலுங்கானா கவர்மெண்ட் ஆந்திரா அண்ட் தெலுங்கானால இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு நல்ல நடவடிக்கை, மக்களோட நலனை கருதி ஒரு நல்ல விஷயம் ஒன்று செஞ்சதாக தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன். ஹோப் நம்மளுடைய நீதிமன்றம், நம்மளுடைய காவல்துறை, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காவல்துறை இதை எப்படி ஹேண்டில் பண்ணி, இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி, இது எப்படி கொண்டு போய் மக்களோட நலனுக்கான ஒரு நல்ல விஷயமா இதை கொண்டு வராங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.